வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பூனைக்காளி. ஏற்கனவே நம்ம பூனைக்காளியை பற்றி சின்ன சின்ன வீடியோ போட்டிருக்கோம், நம்ம பதிவில் இருக்குது, பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்குது. இப்போது நாம் பார்க்க போகிறது கருப்பு பூனைக்காளியுடைய ஒரு சின்ன செடி தான், கொஞ்சம் வளர்ந்த செடி. பிஞ்சு பூவோடு காட்டும் போது அதனுடைய அழகு இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான் காட்டுறேன். கருப்பு பூனைக்காளி. பூனைக்காளியில் வந்து இரண்டு ரகங்கள் இருக்குது, வெள்ளை மற்றும் கருப்பு. ஓகே, இப்போது கருப்பு வந்து வெள்ளையை விட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் மெடிசினல் வேல்யூ கொஞ்சம் அதிகம், அதாவது மருந்து உடைய மருத்துவ குணம் வந்து அதிகம். பூனைக்காளியுடைய பூக்கள் வந்து கொத்து கொத்தாக திராட்சை கொத்து மாதிரி காய்க்கும். இப்போது நீங்கள் அந்த கொத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கருப்பு பூனைக்காளி பூக்களை இருக்க பூச்சிகள்லாம் கடிச்சிருக்காங்க. கருப்பு பூனைக்காளியுடைய பூக்களை பாருங்கள். நாம் பந்தல் போடலை, கிணற்றுக்கு பக்கத்தில் இருக்க மண் மோடுகள் மேலே ஏற்றி விட்டுருக்கோம். இதை வந்து ஆங்கிலத்தில் வெல்வெட் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது வெல்வெட் பீன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இந்த காய் மேலே இருக்கக்கூடிய சுனை வந்து பார்க்குறதுக்கு ஒரு வெல்வெட் வெல்வெட் கிளாத் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த அதனுடைய மேலே இருக்க இதுவை பாருங்கள், இப்படி வெல்வெட் மாதிரி இருக்குங்களா, அதனால தான் இது ஆங்கிலத்தில் வந்து வெல்வெட் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு கொடி ஒரு கொடி நட்டு விட்டிங்கன்னா, ஒரு விதை நட்டிங்கனாவே இது வந்து ஒரு ஜெயிண்ட், அதாவது ராட்சசத்தனமாக வளரக்கூடிய ஒரு கொடி வகை. காய் ரொம்ப இளம் பிஞ்சு காய், இன்னும் வளர்ந்த பிறகு நான் இன்னும் அடுத்த பதிவில் வீடியோக்கள் போடுறேன். நல்ல மருத்துவ குணம் கொண்டது. இதனுடைய சமூலம் வந்து எடுத்து சித்த மருத்துவத்தில் பெரிதளவில் பயன்படுத்துகிறாங்க. நமக்கு நிறைய என்கொயரி வந்திருக்கு, பூனைக்காளி சமூலம் வேணும் அப்படின்னு சித்த மருத்துவமனைகள்லேருந்து. ஸோ அதுதான் பார்க்குறீங்க, சமூலத்தை எடுத்து சித்த மருந்துகளில் கலந்துக்கிறாங்க, கலந்து பயன்படுத்துகிறாங்க. அந்தளவுக்கு சமூலத்துக்கே பவர் இருக்குது. இது ஃபுல்லாக கொடிகள் ஃபுல்லாக அடியில் எல்லாமே காய்கள் இருக்குது. காய் முதிர்ந்த பிறகு நம்ம கட் பண்ணணும்.
கருப்பு பூனைக்காளி. ஓகே, இப்போது இந்த கருப்பு பூனைக்காளி இளம் இந்த மாதிரி பிஞ்சு காயாக இருக்கும்பொழுது நம்ம அதை சாம்பாரில் போட்டுக்கலாம். முதிர்ந்த பிறகு காய்ந்த காய்களுடைய விதைகளை எடுத்து அந்த விதைகளை வந்து அரைச்சி பவுடராக்கி பால்லையோ இல்லை தேன்லேயோ போட்டு சாப்பிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பல உடல் நல பிரச்சனைக்கு நல்லது. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு கூட பாடி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு மிக சரியான தீர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைக்கும் இதிலேருந்து எடுக்கிற மருந்து ஆங்கில மருந்துலேயும் பயன்படுத்துகிறதா கேள்விப்பட்டேன். அந்த அந்த தகவல்லாம் பற்றி நான் இன்னும் டீப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். கருப்பு பூனைக்காளி விதை தேவைக்கு யாராவது விதை தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இன்னொரு இதில் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கொடி வச்சுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் வந்து இந்த கொடியில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது உங்கள் நிலத்தில் வந்து நைட்ரஜன் குறைபாடு இருக்குது அப்படின்னா இந்த கொடிகளை வந்து நீங்கள் பயன்படுத்தி அதுக்கப்புறம் உழுதுடணும். நல்லா கொடி வந்து நல்லா ஃபுல்லாக பரவிட்ட பிறகு இதை உழுதுட்ட பிறகு அப்படியே அந்த அந்த நிலத்துல வந்து நைட்ரஜனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்ரஜன் சத்து வந்து ரொம்ப நிலை நிலைநிறுத்தக்கூடிய தன்மை இந்த கொடிக்கு இருக்குது. இதை கர்நாடக மாநிலங்களில் அதிகமாக அந்த மாதிரி விவசாயத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பயன்படுத்துவாங்க, தழைச்சத்தை வந்து அதிகரிக்கிறதுக்காக. வேலியோரங்களில் ஒரு கொடிகளை பல படர விட்டுட்டிங்கன்னா வீட்டு தேவைக்கு பயன்படும். நன்றி நண்பர்களே. கருப்பு பூனைக்காளி.